அரசியல் லாபத்துக்காக மோடியும் அமித்ஷாவும் அந்த கட்சியை ரெண்டாக உடைச்சிட்டாங்க. சிவசேனா வந்து இன்னைக்கு ரெண்டு நிலையாக ரெண்டாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பட் இப்போ ஆரம்பத்துலேருந்தே இந்த ஒரு விஷயம் வந்து ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் பிஜேபிக்கும் இடையே ஒரு டிஸ்டன்ஸ் போயிட்டே இருக்குது. இதன் தொடர்ச்சியாக தான் வந்து மோடிக்கான விமர்சனத்தை அடிக்கடி Mohan Bhagwat RSS உடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டு இருப்பார்.
ஆர்
இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, 75 வயது முடிஞ்சவங்க தலைவர்கள் எல்லாம் நீங்கள் ஒதுங்கிக்கணும், அடுத்த கட்ட உள்ள இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நம்ம பிரதமருக்கு வந்து 75ஆம் தேதி செப்டம்பர் 75ல் வயசு முடிஞ்சிருது அவருக்கு. இன்னைக்கு RSS என்ன சொல்லுது, Mohan Bhagwat என்ன சொல்லுது, 75 வயசு ஆகிறவங்க அப்படியே ஒதுங்கிக்கங்க. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை இந்த பீரியடை நாங்கள் முடிச்சுட்டு போவார். ஏற்கனவே இவர் பதவியேற்கும் போதே இந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. 75 வயசு ஆக போகுது, பாதியில் மோடி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு ஒரு 75 வயசு ஆக போகுது, அவர் ஒதுங்கிட்டாருன்னா யார் பிரதமர்னு ஒரு பெரிய கேள்வி. அவருக்கும் 75 வயசு ஆயிடுச்சு பிரதமருக்கும். நீங்கள் சொல்லிட்டு இருக்க RSS தலைவர் மோகன் பகவத்துக்கும் 75 வயசு ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் புதிய தலைவர் வர வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. RSS சொன்னதை ஏற்றுக்கிட்ட பிஜேபிக்கும் அடுத்த பிரதமர் யாருங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு தேசிய தலைவராக அமித்ஷாவை மோடி தான் உருவாக்குனார். மோடியே இங்கே விட்டு போயிட்டாருன்னா அமித்ஷாவுக்கும் இங்கே வேலை இல்லை. ஸோ மோடி அமித்ஷா இல்லாத ஒரு பாஜக உருவாகும், அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னா அது மிகப்பெரிய சவாலான விஷயம்தான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது இ தமிழ் ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Mohan Bhagwat வந்து மோடியை பார்த்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ என்ன கடவுளா, நீ உன்னை தன்னைத்தானே நீ கடவுள்னு சொல்லிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தார். அதை தொடர்ந்து இப்போ வந்து சூசகமாக ஒரு விஷயத்த சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, 75 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்க வந்து கொஞ்சம் விலகிக்கங்க, மற்றவங்களுக்கு வழி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சூசகமாக சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்காரர்கள் வந்து மோடியை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலாக இப்போ சமீபமாக பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மோடி வந்து RSS அறிவுரையின் அடிப்படையில் அவர் பிரதமர் ஆகவில்லை. என்ன, அவர் வந்து வேற ஒரு காலத்தின் கட்டாயத்துக்காக அவர் உள்ளே வந்தார்னு வச்சுக்கோங்களேன். குஜராத் முதல்வராக இருந்தவரை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக கொண்டாந்தாங்க. பட் அவர் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுச்சு, RSS நம்மளுடைய பரிந்துரை இல்லாமல் உள்ளே வந்துட்டார், பரவாயில்லன்னு தான் ஏற்றுக்கிட்டாங்க, RSS ஏற்றுக்கிட்டாங்க. பட் ஆனாலும் RSS உடைய பல்வேறு விஷயங்களில் வந்து பெரிய சீரியஸாக எடுத்துக்க மாட்டார் அவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா RSS ஒரு அட்வைஸ் பண்ணுச்சு. என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னா, நம்ம மகாராஷ்டிராவில் சிவசேனா விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுங்க அப்படின்னு அமித்ஷாட்டையும் மோடிக்கும் அட்வைஸ் பண்ணுச்சு RSS. என்ன காரணம், கட்சியை ரெண்டாக உடைக்காதீங்க, ஏன்னா முழுக்க முழுக்க RSS அஜெண்டால உருவாக்கப்பட்ட கட்சி வந்து சிவசேனா. அதில் அட்வைஸ் பண்ணாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க, அரசியல் லாபத்துக்காக மோடியும் அமித்ஷாவும் அந்த கட்சியை ரெண்டாக உடைச்சாங்க. உடைச்சி சிவசேனா வந்து இன்னைக்கு ரெண்டு நிலையாக ரெண்டாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இப்படி இப்போ ஆரம்பத்துலேருந்தே இந்த ஒரு விஷயம் வந்து RSSக்கும் பிஜேபிக்கும் இடையே ஒரு டிஸ்டன்ஸ் போயிட்டே இருக்குது. இதன் தொடர்ச்சியாக தான் வந்து மோடிக்கான விமர்சனத்தை அடிக்கடி Mohan Bhagwat RSS உடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டு இருப்பார்.
RSS.
அந்தோட ஒரு விஷயம் தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, 75 வயது முடிஞ்சவங்க தலைவர்கள்லாம் நீங்கள் ஒதுக்கிக்கணும், அடுத்த கட்ட உள்ள இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நம்ம பிரதமருக்கு வந்து 75ஆம் தேதி செப்டம்பர் 75ல் வயசு முடிஞ்சிருது அவருக்கு. ஏற்கனவே 75ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, ஜஸ்வந்த் சிங் அவங்களெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் பிஜேபி ஒதுக்குச்சு. என்ன காரணம்னா அவங்களுக்குலாம் வயசாகிடுச்சு, குறிப்பாக 75 வயசை தாண்டிடுச்சாங்க அவங்களுக்கெல்லாம், அதனால தான் நம்ம வந்து அவங்களாம் ஒதுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. அதை தான் பிஜேபி இன்னைக்கு RSS என்ன சொல்லுது, Mohan Bhagwat என்ன சொல்லுது, 75 வயசு ஆகிறவங்க அப்படியே ஒதுக்கிக்கங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதுதான் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக என்ன சிவசேனாவுடைய ஆட்கள் தான் இப்போ முதல் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ யார் மோடி ஒதுங்குங்க, உங்களுக்கு 75 வயசு செப்டம்பரோட முடியுது, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தான் சொல்லுது RSS, நீங்கள் ஒதுக்கிக்கங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு மோடி ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னு வச்சுங்களேன், ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை இந்த பீரியடை நாங்கள் முடிச்சுட்டு போவார். ஏற்கனவே இவர் பதவியேற்கும் போதே இந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. 75 வயசு ஆக போகுது, பாதியில் மோடி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு ஒரு 75 வயசு ஆக போகுது, அவர் ஒதுங்கிட்டாருன்னா யார் பிரதமர்னு ஒரு பெரிய கேள்வி. இந்த விஷயத்துல இது நம்ம பிரைம் மினிஸ்டர் விஷயத்த பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் தேசிய தலைவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நட்டாக்கான பதவி காலம் ஜனவரியிலே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 6 மாசமா அடுத்த தலைவர் யார் என்ப விஷயத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RSSக்கும் பிஜேபிக்கும் ஒரு பெரிய உரசல் ஓடிக்கிட்டே இருக்கு. RSS ஒரு சஜஸ்ட் பண்ணுறாங்க, சில தலைவர்களுடைய பேரெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பிஜேபியில் உள்ள யார் மோடியும் அமித்ஷாவும் அவங்களுடைய பேரை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இதை தான் கூட பார்லிமெண்ட்லேயே கூட முலாயம் சிங் யாதவ் பையன் அகிலேஷ் யாதவ் ஓப்பனாகவே பேசினார். என்ன சொன்னார், ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குழப்பமா இருக்கீங்களே நீங்கள் அப்படின்னு ஒன்று சொன்னார். பட் அமித்ஷா அதுக்கு வேற ஒரு பதில் சொல்லி சமாளிச்சாருன்னு வச்சுக்கோங்க. அதனால ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமான ஒரு மோதல் இப்போ உச்சக்கட்டத்துக்கு போயிருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா மறைமுகமாக சொல்லிட்டு இருந்த Mohan Bhagwat இன்னைக்கு ஓப்பனாகவே ஒரு புத்தக வெளியீட்டு விழா எங்கே பூனேல நாசிக்கில் நடந்த ஒரு விழாலேயே ஒரு ஓப்பனாகவே சொல்லிட்டார். அப்படி சொல்கிறத பார்க்குறப்போ பிரதமர் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். பிரதமர் என்ன சொல்ல போறார், பிஜேபி என்ன முடிவெடுக்க போகுதுங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும்.
ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியும் RSS ஒரு பெரிய குழப்பம் நிகழ்வுது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, அப்படிதான் சார்?
ஆமாம் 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 ஆமாம், 100%. ஏன்னா நீங்கள் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் அந்த மோதலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்தது.
ஓகே.
காரணம் என்ன, RSS இறங்கி ஒர்க் பண்ணுச்சு மகாராஷ்டிராவுக்கு. ஏன்னா அவங்க ஒதுங்கியே இருந்தது RSS, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6-7 வருஷமாக ஒதுங்கி இருந்தது. பட் இந்த தேர்தலில் தான், அதாவது RSS உடைய ஒரு அஜெண்டா என்னென்னா ஒவ்வொரு வீடாக போய் பிரச்சாரம் செய்வதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய பலம். இந்த முறை அதை பண்ணாங்க, RSS வந்து ஒர்க் பண்ணாங்க, ஒரு வீடாக போய் ஒர்க் பண்ணாங்க. அந்த வெற்றிக்கு காரணம் RSS தான் அப்படிங்கிறது பிஜேபிக்கும் தெரியும். ஒதுங்கி இருந்த RSS இறங்கி ஒர்க் பண்ணுச்சு. ஆனாலும் அந்த தலைமையில் இருக்கிற பிஜேபி தலைமைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு ஒரு கருத்து வேறுபாடு இன்னும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. நீர் போத்து நெருப்பு போல்னு சொல்லுவாங்கல்ல, வெளியே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு அது வந்து பட்டவர்த்தனமாக வெடிச்சிருக்கு. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் பிஜேபி ஆட்சிங்கிறது RSS உடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் வந்ததுன்னு வச்சுங்களேன். ராமர் கோயிலில் ஆரம்பித்து எல்லாமே அவங்களுடைய அஜெண்டா தான், எது RSS உடைய அஜெண்டா தான். பட் இது Mohan Bhagwat சொல்கிற விஷயத்த பிஜேபி சீரியஸாக எடுத்துக்குமா இல்லை அலட்சியமாக இருக்குமான்னு தெரியல. ஒருவேளை பிஜேபி அலட்சியமாக எடுத்துக்கிட்டா RSS அவங்க வேலையை காட்டுவாங்க. ஏன்னா அவங்க ஆட்கள் இருக்காங்கல்ல.
ம்.
என்ன நிதின் கட்கரிலாம் வந்து RSS, அவர் வந்து முழுக்க முழுக்க RSS உடைய ஆள். அவரை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க பிஜேபியில். ஸோ அவங்கெல்லாம் வேறு மாதிரி முடிவு எடுப்பாங்கல்ல. அதனால் இப்போ இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கு. என்ன செய்ய போகுது, பிஜேபி எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு பார்க்கணும், பொறுத்தது தான் பார்க்கணும்.
பொறுத்து வந்து பார்க்கணும். இப்போ மோடி தான் பார்த்தீங்கன்னா பிரதமராக இருக்கார். அவருக்கு அடுத்த இடத்துல 75 வயசு ஆயிடுச்சு இப்போ. ஸோ அடுத்து அவருக்கு இடத்துல யார் சார் வருவா?
இல்லை, நீங்கள் அவருக்கும் 75 வயசு ஆயிடுச்சு பிரதமருக்கும். நீங்கள் சொல்லிகிட்டு இருக்க RSS தலைவர் மோகன் பகவத்துக்கும் 75 வயசு ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் புதிய தலைவர் வர வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு.
ம்.
RSS சொன்னதை ஏற்றுக்கிட்ட பிஜேபிக்கும் அடுத்த பிரதமர் யாருங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
ஆனால் மோடியுடைய அந்த வேவ் தான் இந்த மூன்றாவது முறையாக பிஜேபியை இன்னைக்கு ஆட்சியில் கொண்டாந்து உட்காக்க வச்சிருக்கிறது மோடிங்கிற இந்த ரெண்டு எழுத்து மந்திரம் தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஸோ ஒருவேளை மோடி இல்லாத பாஜக அரசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு என்ன மில்லியன் டாலர் கொஸ்டின், அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அடுத்த கட்டத்தில் யாரையும் உருவாக்கலை அவங்க. பார்த்தா அடுத்தது அமித்ஷா தான். நீங்கள் சொல்லணும்னா அடுத்தது அமித்ஷா தான் சொல்லணும். அமித்ஷா பிரதமர் ஆகிறதுக்கு எல்லாம் ஒத்துக்குவாங்களான்னு தெரியல.
ம்.
ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க சீனியர் அமித்ஷாவோட.
ஓ.
ஏன்னா அமித்ஷாவை கொண்டாந்தது மோடி. அவங்க ரெண்டு பேரும் குஜராத்தில் ஒன்றா இருந்தவங்க. ஸோ அதனால தான் அவர் அப்படியே கொண்டாந்துட்டார். நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி சரியாக இருக்குங்கிறதுனால தான் ஒரு தேசிய தலைவராக அமித்ஷாவை மோடி தான் உருவாக்குனார். மோடியே இங்கே விட்டு போயிட்டாருன்னா அமித்ஷாவுக்கும் இங்கே வேலை இல்லை. ஸோ மோடி அமித்ஷா இல்லாத ஒரு பாஜக உருவாகும். அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னா அது மிகப்பெரிய சவாலான விஷயம்தான். என்ன இது எல்லாமே எந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. நம்மளால் அனுமானமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை.
ஓகே சார், நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம் சார். இப்போதைக்கு சார், அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் ரொம்ப நிதானமாகவும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.